புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக ஆட்சி முடியும் போது தமிழக அரசுக்கு ஒரு ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடி கடன் இருந்தது. அது அப்போ கருணாநிதி இருந்தப்போ. அதுக்கப்புறம் அம்மா ஆட்சி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து நடந்துக்கிட்டு வந்தது. அந்த ஐந்து ஆண்டு காலத்தில் அம்மா வாங்கிய கடனும் ஒரு லட்சத்தி பதினாலாயிரம். ஆனால் மக்களுக்கு எவ்வளோ நல்ல திட்டங்களை அம்மா வந்து கொடுத்துருக்காங்கங்கிறத பார்க்கணும். ஆனால் கருணாநிதி ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இதே ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் கோடியை கடனை வாங்கினார ஒழிய மக்களுக்காக எதுவும் செய்யலை. ஆனால் அம்மா நிறைய திட்டங்களை மக்களுக்காக செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போது திமுக அரசு வந்து இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மூணரை வருஷம் தாண்டிட்டாச்சு அவங்க ஆட்சிக்கு வந்து. கிட்டத்தட்ட அவங்க வந்து மூணு லட்சம் கோடி போல கடன் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடன் வந்து எட்டு லட்சத்தி எழுபத்தி ஐ ஐயாயிரம் கோடியாக உயர்ந்திருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தின் தலையிலும் நாலு லட்சம் ரூபா கடனை வச்சிருக்காங்க. இதுதான் திமுக செஞ்சிருக்கு.
புரட்சி தலைவியின் புது வடிவாய் புதுமை படைக்க வரும் தலைவியம்மா.